Good evening viewers, நான் சம்பத்குமார், SHRI BHAVANI CARS பேசுகிறேங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வண்டி மாருதிப்ரஸா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. VDI வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,29,000 ஓடி இருக்குங்க. நல்ல கண்டிஷன் வண்டி. ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. வண்டி வந்து அரௌண்ட் 20-22 வருங்க மைலேஜ். வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டாம், அப்படியே எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா TN 59 BL 1948 Madurai registration வண்டி இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,10,000ங்க. நேரில் வந்து பேசுங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாங்க. இந்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட் டிசைர் தான் கிடைக்குங்க. பட் இந்த வண்டி வந்து 5,10,000 கேட்டிருக்காங்க. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி ஏசியெல்லாம் பிரமாதமாக இருக்குது. வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. அற்புதமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் 5,50,000, 5,10,000. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாங்க. லோன் வேணால் லோன் பண்ணிக்கலாங்க. Thank you, thank you very much.